டிரான்ஸ்ஃபார் மேல ஏறக்கூடாதுங்கிறது யாரும் சொல்லிக் கொடுத்து தெரியும். அது டிரான்ஸ்ஃபார் மேல ஏறக்கூடாது, மரத்து மேல ஏறி தொங்கக்கூடாது, வேகமா போய் டூ வீலர்ல போய் பஸ்ஸுக்கு முன்னாடி விழுந்து நீ செத்து போயிட்டேன்னா உங்க ஆத்தா அப்பாளுக்கு யாரா பதில் சொல்றது? அவங்க எப்படி அழுவாங்க, எப்படி உன்னை பாராட்டி சீராட்டி வளர்த்துருப்பாங்க. ஒரு குழந்தைக்கு நம்ம வீட்டுல எறும்பு கடிச்சா தாங்குறோமா? அப்ப இதெல்லாம் ஜென்சி தலைமுறைக்கு நாங்க தான் சொல்லிக் கொடுக்கணும் இல்ல. இதெல்லாம் சுய அறிவு இருக்கிற எல்லாருக்கும் என்ன தெரியும்? தெரியும். நான் என்ன சொல்றேன், விஜய்க்கு ஆதரவாக உன் வீட்டுல இருக்கிற எந்த பொருளையாவது நீ உடைப்பியா? தெளிவா இருக்குல்ல. அப்ப நீ தியேட்டர்ல ஒரு ட்ரெய்லர் போட்டானோன்னு தியேட்டர் சீட்டெல்லாம் கிழிச்சிட்டு வந்துட்டியே, அதுக்கும் திமுக திக தான் பொறுப்பா, பெரியார் தான் பொறுப்பா, நாங்க தான் பொறுப்பா? நாங்க கத்து கொடுக்காதனாலதான் நீ கிழிச்சியா? உன் வீட்டுல கிழிப்பியா? புரியுதுல்ல? அப்போ ஒரு தியேட்டருக்கு படம் பார்க்க போறோம், எப்படி பார்க்கணும்? படம் பார்க்கறியா, கை தட்டினியா, முடிஞ்சா விசில் அடிச்சியா, என்ஜாய் பண்ணியா வந்துடணும். நீ தியேட்டரே சூறையாடிட்டு வர்ற, அயோக்கியத்தனமா இல்லையா? சரி, இதை vijay கண்டிச்சாரா? இதுக்கு நீ பயிற்சி கொடுத்தியா யாருக்காது? ஸோ அதனால தான் சொல்றேன், ஒரு தலைமுறை இப்படி இருக்குதுங்கிறது ஆபத்து. அந்த தலைமுறையை அப்படி உருவாக்குனதுல விஜயினுடைய பங்கு பெரும் பங்கு. இப்ப எல்லாரும் சேர்ந்து ஒரு அரசியல் மயப்படுத்தப்பட்ட ஒரு தலைமையை உருவாக்கலாம்னு நினைக்கும் போது நீ எக்ஸ்ட்ரீமா அந்த பக்கம் நின்று அவங்களை கெடுத்துக்கிட்டு இருக்க, அது இன்னும் பேராபத்து. அதனால்தான் உங்கள் மீது எங்களுக்கான கடும் விமர்சனங்களை தவிர, நீங்கள் திமுக விமர்சிங்க, அதிமுக விமர்சிங்க, பாஜக விமர்சிங்க, அல்ல கூட்டணி போங்க போகாம இருங்க, அதெல்லாம் உங்க பிரச்சனை. ஆதாரங்களோடு தரவுகளோடு விமர்சனங்களை வைக்கட்டும் திருவாளர் vijay அவர்கள். நாகரிகமான சொல்லாடல்களை பயன்படுத்தி விமர்சனங்களை வைக்கட்டும். இல்லைன்னா எதிர்வினையும் இதே மாதிரிதான் இருக்கும்.